Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வைத்தியர் ராமநாதன் ARCHUNA தமிழ் தேசிய பரப்பில் இயங்கக்கூடிய கட்சிகளினுடைய இணைவு குறித்து இப்பொழுது அதிகம் பேசப்படக்கூடிய சூழ்நிலையில் இது தொடர்பாக ஒரு மிக முக்கியமான கருத்தை அண்மையில் தெரிவித்திருந்தார். நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ் மக்களுக்காக தமிழீழத்தை கேட்பதாக இருந்தால் நானும் உங்களோடு சேர்ந்து வருகிறேன் என்பதுதான் அவருடைய ஒரு நிலைப்பாடு என நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த விவகாரம் தொடர்பாக இன்றைய தினம் பொங்கல் தினத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த முன்னாள் கடல் தொழில் அமைச்சர் DOUGLAS DEVANANDA ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். இந்த விவகாரங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழ் தேசிய பரப்பில் இயங்கக்கூடிய கட்சிகளினுடைய ஒருமித்த குரல் ஒன்றாக ஒலிக்க வேண்டியதனுடைய முக்கியத்துவம் தொடர்பாக இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. மாற்றம் என்கின்ற ஒரு கோஷத்தோடு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை ஸ்தாபிப்பது தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்படுவது, சமஷ்டியை நோக்கிய பயணம் என்கின்ற பல்வேறுபட்ட இலக்குகளோடு வேறு வேறு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது பல்வேறுபட்ட இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அல்லது பொது வேட்பாளர் சார்ந்த பல்வேறுபட்ட ஒன்றிணைவுகள் என்பன காலம் காலமாக தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பெற்றுக்கொள்வதனுடைய பயணத்தினுடைய ஒவ்வொரு அங்கங்களாக வந்து கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் கடந்த காலங்களில் அவ்வளவு சாத்தியப்படாமல் இருந்த சூழ்நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு கூட்டமைப்பு பலமான ஒரு அமைப்பாக கருதப்பட்டிருந்தது. அவையும் காலப்போக்கில் பல்வேறுபட்ட அரசியல் காரணங்களுக்காக சிதறுண்டு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அதனுடைய தமிழ் மக்களினுடைய அல்லது தமிழ் பிரதிநிதிகளுக்கு விழுந்திருக்கக்கூடிய வாக்குகள் என்பன மீண்டும் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒன்றிணைவை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய எதிரொலியாகத்தான் தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கக்கூடிய கட்சிகளினுடைய ஒன்றிணைவு குறித்து அதிகமாக பேசப்படுகிறது. இவை குறித்து நாங்கள் ஏற்கனவே காணொலிகளில் பேசி இருக்கின்றோம். இப்பொழுது இந்த காணொலியில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய கருத்து என்னவென்றால், இந்த கட்சிகளினுடைய ஒருங்கிணைவு குறித்து வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் ARCHUNA கருத்து ஒன்றை தெரிவிக்கின்ற பொழுது ஒரு காணொலி வாயிலாக கருத்து தெரிவித்திருக்கின்ற அவர், இந்த கட்சிகளினுடைய ஒன்றிணைவு எல்லாமே தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்க போவதில்லை என்கின்ற ஒரு தொனியில் அவர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் கட்சிகளினுடைய ஒன்றிணைவு குறித்து, நீங்கள் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களுக்கு தமிழீழம் கேட்கப் போகிறீர்களா? அப்படி தமிழீழம் கேட்பதாக இருந்தால் நானும் வருகின்றேன், நான் அந்த கோரிக்கைக்காக உங்களோடு சேர்ந்து கையுயர்த்துகிறேன் என்பது போன்ற ஒரு கருத்தினை அவர் தெரிவித்திருந்தார். உண்மையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான முன்னாயத்தங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் ஏற்கனவே நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட காலப்பகுதிகளில் கொண்டு வரப்பட்ட ஏக்கிய ராஜ்ய என்ற சொல்லாடலுடன் கூடிய வரைவை மீள அவர்கள் கன்சிடர் செய்வது குறித்து அதிகமாக சிந்தித்து வருகிறார்கள். ஆனால் மக்கள் எதிர்பார்ப்பது சமஷ்டி முறையிலான ஒரு ஆட்சி என்கின்ற அடிப்படையில் அந்த சமஷ்டி முறையிலான ஒரு அதிகாரம் தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இவை எல்லாவற்றையும் கோருவதற்கு தமிழ் மக்களினுடைய தமிழ் தேசிய பரப்பில் இயங்கக்கூடிய கட்சிகளினுடைய ஒருமித்த குரல் அவசியம் என்கின்ற அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த விவகாரம் பேசப்படுகிறது. ஆனால் வைத்தியர் ராமநாதன் ARCHUNA தமிழீழம் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். நீங்கள் தமிழீழம் கேட்பீர்களாக இருந்தால் நான் உங்களோடு கரம் கோர்க்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்கிறார். தமிழீழம் கேட்பது என்பது இலங்கையினுடைய அரசியலமைப்புக்கு உட்பட்ட நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை வைப்பது என்பது எவ்வளவு பாரதூரமான விடயம், எவ்வளவு சாத்தியமில்லாத விடயம், இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வளவு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விடயமாக தெற்கு பார்க்கும் என்பது தொடர்பாக எல்லாம் எங்களுக்கு தெரியும். எனவே இதை ஒரு அரசியல் நடவடிக்கையாக முன்னெடுத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு முன்னாயத்தங்களில் இந்த இணைப்பு தொடர்பாக பேசப்படுகின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு குரல் வருகிறது. இது இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் பொங்கல் தினத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகமும் முன்னாள் கடற்தொழில் அமைச்சருமான DOUGLAS DEVANANDA ஊடகவியலாளர்களை சந்தித்திருந்தார். பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து அவர் பேசியிருக்கின்றார். அதில் அவர் பேசியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த கட்சிகளினுடைய ஒருங்கிணைவு என்பது சமஷ்டியை நோக்கிய ஒரு குரலாக ஒருமித்து எழுப்பக்கூடிய வகையிலான முன்னாயத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அமைச்சர் DOUGLAS DEVANANDA தன்னுடைய கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இது ஒற்றையாட்சியா அல்லது சமஷ்டியா என்பது குறித்து எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் அதில் உள்ளடக்கப்படக்கூடிய விடயம்தான் முக்கியம் என்று அவர் பேசியிருக்கின்றார். அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த காணொலியை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
அயலக தமிழர் மாநாடு இந்தியாவில் தமிழகத்தில் நடைபெற்றது. தமிழ் பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க. இது தொடர்பாக
அதாவது அவ்வாறான மாநாடுகளை தமிழக அரசு நடத்துவது வரவேற்கத்தக்கது. அதே போல இலங்கையிலும் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களை அழைத்திருக்கின்றார்கள். அதுவும் வரவேற்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக எங்களுடைய வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய இழுவமடி படகு, அதாவது எல்லை தாண்டிய அத்துமீறிய சட்டவிரோத தொழில்களை எங்களுடைய கடல் பரப்பில் அவர்கள் செய்கின்றபடியினால் எங்களுடைய வளங்கள் அளிக்கப்படுகின்றது, எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்கள் சுரண்டப்படுகின்றது. இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் என்னுடைய காலத்தில் நான் பல முயற்சிகளை எடுத்திருக்கின்றேன். ரெண்டு நாடுகளுக்கும் இடையில சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ற வகையில் ராஜேந்திர ரீதியாகவும் அதே நேரத்தில் அதை கட்டுப்படுத்துவதற்கு சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுத்து வந்திருந்தேன். அது அப்பொழுது குறைந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது மீண்டும் அது அதிகரித்து வருகின்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. நம்முடைய கடற்தொழில் சங்க மக்கள் அதை என்னிடம் பல தடவைகள் சமீபத்தில் கூறி வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வாய்ப்பை, இந்த அயலக தமிழர் தின விழாவில் இலங்கைக்கு விடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே நேரத்தில் விசேடமாக இந்த புதிய அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற புதிய கடற்தொழில் அமைச்சருக்கும் அந்த கடமை பொறுப்பெல்லாம் இருக்கின்றது. அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோடும் தமிழக தலைவர்களோடும் கலந்துரையாடி இந்த பிரச்சனைக்கு ஒரு விரைவான சுமூகமான தீர்வை காண வேண்டும். அதே போல இங்கிருந்து சென்ற இலங்கை பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சர் உட்பட தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஊடாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையான பிரச்சனையை சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இதை இன்றைக்கு நேற்றைக்கு என்றல்ல, நீண்ட காலம் நான் இந்த கருத்தை வெளிப்படுத்தி வந்திருக்கின்றேன். இது பூகோள ரீதியிலான பிரச்சனைகளோடு முரண்பாடுகளோடு சம்பந்தப்பட்டது. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே போல இந்த ஆட்சியாளர்கள் பதவிக்கு வர முதல் பல விடயங்களை சொல்லி வந்தார்கள். தாங்கள் வந்தவுடனே அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு தென்னிலங்கை மக்கள் வெளிப்படையாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் சொல்வதொன்று செய்வதொன்று, என்னத்தை சொன்னார்களோ அதை செய்யவில்லை என்று சொல்லி. ஆனபடியினால் எங்கட நிலப்பாடு என்னென்றால் இன்னும் அவர்களுக்கு சற்று அவகாசம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. என்றால் இப்பதான் வந்து குறுகிய காலம், இன்னும் அவகாசம் கொடுத்து இன்னும் ஓரிரு மாதங்கள் அவகாசம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கட்சியினுடைய நிலப்பாடு.
தேசிய மக்கள் சக்தியினால் கொண்டு வரப்பட இருக்கின்ற புதிய அரசியலமைப்பு வரைவு ஒற்றையாட்சிக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய ஒன்றிணைவு தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. இது தொடர்பான இந்த புதிய வரைவு தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு?
அதாவது ஒற்றையாட்சியா சமஷ்டியா என்பது எங்களுடைய கட்சிக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலக வரைபடத்தை எடுத்துக்கொண்டால் ஒற்றையாட்சி என்று சொல்லுகின்ற பெரிய பிரித்தானியா, தென்னாப்பிரிக்கா, அப்படி பல நாடுகள் இருக்கின்றன. ஒற்றையாட்சிக்கு கீழே சமஷ்டியை விட கூட இன்றைக்கு கனடா அல்லது ஆஸ்திரேலியாவில் சமஷ்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆட்சிக்கு உட்பட்ட கட்டமைப்பை விட ஒரு பலமான கட்டமைப்பு, ஒரு வலுவான அதிகாரங்கள் ஒற்றையாட்சிக்கு கீழே வழங்கப்பட்டிருக்கின்றன. அது நடைமுறையில் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்படியே இங்கே ஒற்றையாட்சியா அல்லது சமஸ்டியான்ற பிரச்சனை அல்ல, சாரம்சம்தான் பிரச்சனை.
தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கான கட்சிகளினுடைய ஒன்றிணைவு குறித்த இந்த காலப்பகுதிகளில் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கருத்தும் முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் DOUGLAS தேவானந்தனுடைய கருத்தையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்த்திருந்தோம். இவர்கள் இருவருடைய கருத்துக்கள் தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை எங்களுக்கு கமெண்ட் செய்யுங்கள். தேவைப்பட்டால் உங்களுடைய கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு ஒரு காணொலியில் நாங்கள் உரையாடக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் sukinthan. வணக்கம்.